Adithya நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே சொல்லி எல்லாத்தையுமே ஆதித்யாவின் புதிய மனிதா நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறது நான் மகாலட்சுமி குணசேகரன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம கூட பேச போறவர் யாரு அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி பெண்களுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியா இருக்கும். ஏன்னா ஆபத்தான காலகட்டத்தில் ஒரு பெண் எந்த அளவுக்கு ஹெல்ப் யார்கிட்ட கேட்கறது, எஸ்பெஷலி காவல்துறையை போய் அணுகும்போது எந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க வந்து கரெக்டாக இருக்கணும், எல்லாமே A to Z நம்மளுக்கு சொல்ல போறாரு. யார் அவர் அப்படின்னா கம்பீரமான வெறப்பான நம்ம ex deputy commissioner mister Karunanidhi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மிஸ்டர் கருணாநிதி அவர்கள். ஸோ அதாவது பேர் சொன்னாலே ஒரு 4 பேர் திரும்பி 4 நிமிஷம் பார்ப்பாங்கன்னு நம்ம சிம்பு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, அதே மாதிரி உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், என்னுடைய பேரை கேட்டவுடனே அந்த இடத்துல ஒரு கலகலப்பு வரும். அது அந்த ஏன்னா கலைஞருடைய பேருங்கிறதுனால நான் பள்ளி நாட்களிலிருந்து கல்லூரி நாட்களிலிருந்து ஒவ்வொரு தடவையும் அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே, ஸோ உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
திருச்சியில் கல்லூரியில் படித்து முடித்தோடனே எனக்கு அப்போலேருந்தே யூனிஃபார்ம் ஜாபுக்கு போகணுன்னு முதல்ல ஆர்மி கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணேன். பட் எனக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்தது காவல்துறைக்கு வரணும் தான். ஏன்னா என்னுடைய ஃபாதர் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்ததுனால எனக்கு அந்த காவல்துறை அதிகாரிகள், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் சப் இன்ஸ்பெக்டர்ஸ் தான்.
ஓகே,
அதுக்கு மேலே உள்ள அதிகாரிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை. சப் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ அந்த காலத்தில் சப் இன்ஸ்பெக்டர்ஸ்னால் அந்த ஏரியாவில் ஒரு சிற்றரசர்கள் மாதிரி நல்ல ஒரு மரியாதை இருக்கும். பொதுமக்கள்கிட்ட இருக்கிற அந்த பயத்தோடு கூடிய மரியாதை என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு.
பெண்களுக்கு தேவைப்படுற மாதிரி இந்த காலகட்டத்தில் நான் சில கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட், பெண்கள் வந்து காவல்துறையை எப்படி அணுகிறது?
பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அவர்களும் பாதிக்கப்பட்டாங்கன்னா அணுகலாம். அதுதான் தவறான பெண்கள் வந்து எப்படி போகிறதுனா அவங்கள்ட்ட இருக்கிற தயக்கம். நம்ம போனோம்னா அவங்க என்ன கேள்வி கேட்பாங்களோ, நம்மளை வந்து ஏதாச்சும் இங்கே கிரில் பண்ணுவாங்க, அந்த மாதிரி சங்கடமான ஒரு கேள்விகளை கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி. இல்லைன்னா நம்மக்கிட்ட தவறாக நடந்துக்க. ஏன்னா நிறைய சில இடங்களில் எங்கோ அங்கொன்று இங்கொன்றுமா நடக்கிற நிகழ்ச்சிகளை வச்சுக்கிட்டு காவல் நிலையத்துக்கு போனாக்கா அவங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட தவறாக நடப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை பரப்பி விட்டதுனால அந்த மாதிரி தயக்கம் காட்டுறாங்க. அப்படி தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் அந்த தயக்கம் போகிறதுக்காக தான் இப்போ மகளிர் காவல் நிலையங்கள் வச்சுருக்குறாங்க. எல்லா காவல் நிலையத்துலேயும் ரிசப்ஷனிஸ்டே வந்து மகளிர் தான் இருக்காங்க இப்போது. அதனால் இவங்க தயக்கம் காட்ட வேண்டியதில்லை. இவங்களுக்கு மனசில் ஒரு துணிவு வேணும். நமக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பாதிக்கப்பட்டு நமக்கு ஏற்பட்டது மாதிரி மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம போய் கேட்கலாம், நடவடிக்கை எடுக்க கேட்கலாம். அந்த அந்த உரிமையோடு அவங்க போகலாம்.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் சார். இந்த மாதிரி நிறைய கேள்விகள், பர்சனலான கேள்விகள்லாம் நிறைய கேட்கப்படுது. அண்ட் நிறைய பெண்களும் நம்பி சொல்கிறாங்க. சீக்ரெட்டிவாக வச்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் காவல்துறை சீக்ரெட்டாக வச்சுக்கிறது கிடையாது. ஸோ அது அந்த பெண்ணுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும் இல்லையா?
அந்த வந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருக்கு அந்த பொறுப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒரு கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணோம்னா அதுவும் குறிப்பாக ஒரு பெண் சம்மந்தப்பட்டதாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை சீக்ரெட்டாக அவங்க ப்ரைவேசி வந்து வெளியில் வர தெரியாத அளவுக்கு விசாரிக்கணும். ப்ரெஸ்ஸுக்கு இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது, சட்டத்தில் இருக்குது. அந்த மாதிரி தான் அவங்க பண்ணணும். அது வந்து விசாரணை அதிகாரியினுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை அவர் இது பண்ணி போகணும். அவர்களை பற்றிய தகவல்களை இப்போ இதில் சொல்லணுமா, ஊடகத்தில் தெரிவிக்கலாமாங்கிறது அவர்கள் சொன்னாதான். இல்லைன்னா இவர்கள் வந்து காவல்துறையினராக நிச்சயமாக விளம்பரம்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய சம்மதத்தோடு கூட தான் அந்த நேச்சர் ஆஃப் அஃபென்ஸை பொறுத்து இருக்கிறது.
ஸோ அந்த மாதிரி if in case நடந்துருச்சு அப்படின்னா அந்த பெண் நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக என்ன எடுக்கணும்?
இப்போ பாதிக்கப்பட்டிருந்தால் அது சம்பந்தமாக என்னென்ன தடயங்கள் அவர்கிட்ட இருக்கோ, ஆதாரங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் கொடுக்கணும். அந்த விசாரணை அதிகாரி விசாரிக்கிறதுலேருந்தே அவர் வந்து எந்த அக்கறையோடு விசாரிக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்னென்ன அவன் கேட்குறது ரீசனபிளாக என்ன. இப்போ நம்ம போகிறவங்க வந்து உண்மையிலேயே ஒரு எஜுகேட்டடாக ஒரு ஓரளவு விவரம் தெரிந்தவங்களாக இருந்தாங்கன்னாவே விசாரணை அதிகாரிகள் கேட்குறதெல்லாம் தகவல்கள்லாம் அவர் விசாரணைக்கு தேவையானது தானா, இல்லை நம்மளை அன்னசரியாக ஹேரஸ் பண்ணுறாராங்கிறத புரிஞ்சுக்கொள்ள முடியும். அதை மாதிரி நியாயமாக கேட்குற கேள்விகளுக்கு பதில் கொடுக்கணும். இல்லை நம்மளை துன்புறுத்துகிற மாதிரி தெரியுது, வேணும்னே இவர் ஹேரஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா அதை உயர் அதிகாரியுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும்.
நிறைய பெண்களுக்கு வந்து சில அவங்களுக்கு அவங்க மேலே இருக்க அந்த ஹராஸ்மெண்ட்ஸு, இப்போ ஆன்லைன் ஹராஸ்மெண்ட் ஆகட்டும், ஒவ்வொரு கமெண்ட், அவங்களுக்கு வர கமெண்ட்ஸ், அவங்களுக்கு வர மெசேஜஸ், இல்லை வெளியில் அவங்க பொது இடத்துல, அவங்க வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல அப்படின்ட்டு சின்ன சின்னதாக ஹராஸ்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போ வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு பெண் காவல்துறையை அணுகி டவுட்ஸ் கேட்டுட்டு ஏதாவது கொஞ்சம் நான் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்கலாமா டைரெக்டாக?
தாராளமாக கேட்கலாம் எல்லாத்துக்குமே. அதுக்கு தான் பெண் காவல் அதிகாரிகள் வந்து கான்ஸ்டபிள்லேருந்து உயரதிகாரி IPS officer வரைக்கும் பெண்கள் இருக்கிறாங்க. அவர்களை போய் நேரடியாக பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் தடையே கிடையாது. இன்னொரு விஷயம் வந்து இப்போ இந்த நீங்கள் கேட்டதுனால அதை சொல்ல வேண்டியது இருக்குது. பெண்கள் வந்து சுதந்திரங்கிறத தவறாக புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் இருக்கிறாங்க. நிறைய பேர் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சென்னையில் தனியாக ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பெற்றோர்களுடைய கட்டுப்பாட்டை விட்டு தனியாக வந்து இங்கே இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவர்களுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுது. நம்ம கட்டுப்பாடு இல்லைங்கிறது. அந்த வந்து அந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்திடுறாங்க. இந்த சமூக ஊடகங்களில் போகும்போது சில இதை மாதிரி உள்ள தவறாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பெண்களை ஏமாற்றணும்னு நினைக்கிற ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய இதுக்கு வந்து பலியாயிடுறாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க தான் பார்க்குறோம். இப்போ எல்லா பெண்களும் வந்து பாதிக்கப்படுறதில்ல, எல்லா ஆண்களும் தவறாக நடக்கிறவங்க கிடையாது.
ஆமாம்.
இதுலேயும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான். சொல்லப்போனால் நம்ம இந்த பேரட்டோ தியரியில் சொல்லுவாங்க, 20% உள்ளீடுகள் தான் 80% வெளியீடுகளுக்கு காரணமாக இருக்குன்னு சொல்லி. மிகப்பெரிய ஒரு அகடமிஷியனே, நான் ஒரு வழக்கு விசாரணை செய்தேன். நான் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய பதவியில் இருந்த ஒரு பெண்ணை சாதாரணமாக ஒரு மேரேஜ் ஆகி குடும்பம் இருக்கிற ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டாங்க.
ஓகே.
அது மிகப்பெரிய அளவில் போய் ஒரு கொலை முயற்சி வழக்கு போச்சு. நாங்கள் அந்த வழக்கை விசாரணை பண்ணோம். இது என்ன தெரியுதுன்னா, ஏமாறுறதுக்கு அவருடைய அறிவும் படிப்பு இதெல்லாம் கூட குறுக்க இது நிற்கிறது இல்லை. அதையும் மீறி அவங்க ஏமாந்துடுறாங்க. அதே மாதிரி ஆண்களையும் நான் என்ன சொல்கிறேன், தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க மாதிரி நினச்சிட்டு தம்முடைய நாம் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு இழைக்கின்ற குடும்பம் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்குங்கிற மாதிரி அவங்களுக்கு நினைப்பு வரணும். அதுக்கு தன்னை கட்டுப்பாடுகள் வைத்துக்கொள்ளாத ஆண்கள் தான் இந்த சொசைட்டிக்கு ஒரு மெனேஸாக இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது நம்ம சமுதாயத்தினுடைய கடமை. நடவடிக்கை எடுக்கணும்னு ஆரம்பிச்சோம்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் பப்ளிக்கோட கோஆப்ரேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஒரு பொண்ணோட சைட்லேருந்து பார்க்கும்போது அவளோட இக்னரன்ஸ்னால இல்லை இன்னசென்ஸ்னால ஏமாற்றப்பட்டிருக்கா. ஸோ அப்படி ஒரு விஷயத்த வந்து காவல்துறை கிட்ட சொல்லும்போது தைரியமா சில பொண்ணுங்க வந்து சொல்றாங்க. பட் இந்த எண்ட் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, நம்ம சொசைட்டில அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை பத்தி தான் தப்பா பேசுவாங்களே தவிர யாருமே வந்து யார் அந்த குற்றத்தை பண்ணா, யார் வந்து தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணா அந்த பையனை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. விக்டம் ஷேமிங் தான் நம்மளோட சொசைட்டில இருக்கிற ஒரு மைனஸ்னு சொல்லலாம், ஒரு பெரிய விஷயம். அதனால நிறைய பேர்த்தோட லைஃப் பறி போனதெல்லாம் கூட நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை பத்தி நீங்க கண்டிப்பா சொல்லணும்.
அதாவது இந்த ஸ்டிக்மாங்கிறது வந்து பெண்களுக்கு தான் இருக்குது, ஆண்களுக்கு இல்லைங்கிறது இந்த சொசைட்டினுடைய இது. அதை நம்ம வந்து நாள் காலப்போக்கில் நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கிறோம், ட்ரை பண்ணுறோம். இருந்தாலும் அதை வந்து மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையும் நிலவிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, நமக்கு அதுக்கு வந்து பயாலாஜிக்கலாக சில பல விஷயங்கள் நம்ம அதை பற்றி ரொம்ப டீப்பாக பேச வேணும்னு சொன்னோம்னாக்கா வேறு மாதிரி இப்போ இதாகும். அந்த மாதிரி விஷயங்கள்னால தான் பெண்களுக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் நம்ம காட்டுறோம். ஏன் ஆண்களுக்கு இந்த ஸ்டிக்மா இருக்கிறது இல்லை, பெண்களுக்கு இந்த ஸ்டிக்மா இருக்குங்கிறது. ஆனால் அதற்காக வேண்டியே வந்து நம்மளை வந்து இதை போய் பாதிக்கப்பட்டோன்னா புகார் கொடுக்காம இருக்கணுங்கிறதெல்லாம் தேவையில்லை. அது அதுலேருந்து தான் நம்ம வெளியில் வரணும். இப்போது நம்ம வந்து பெண்களுக்கு சுதந்திரம்னு சொல்லியிருக்கிறோம். அந்த சுதந்திரத்திலேருந்து வெளியில் வந்து அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கணும்னா அதற்கு தகுதியானவங்களா நம்ம மாற்றிக்கணும். நம்மளை வந்து முதல்ல வந்து ரொம்ப கட்டுப்பாடாக வச்சுருந்தாங்க, அந்த கட்டுப்பாட்டிலேருந்து வெளியில் வரணும். ஆனால் அந்த கட்டுப்பாட்டிலேருந்து வெளியே வந்தாலும் நம்மளை வந்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மளை வச்சுக்கணும். எங்கள்கிட்ட வர்ற வழக்குகளை பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக ஈல்டாயிடுறாங்க. கொஞ்சம் கூட இந்த முகநூலில் அவருடைய முகத்தை மறைச்சிக்கிறது மட்டும் இல்லை, அவர்களை பற்றி தகவல்களையும் மறைச்சிட்டு தான் இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. யாரோ ஒரு படத்தை, ரொம்ப அழகான ஒரு படத்தை எடுத்து போட்டு தன்னை பற்றி இப்போ சொல்லிட்டு வர்றாங்க. அப்படிங்கும்போது அதை போய் நான் முழுசா நான் நம்ப வேண்டியது எப்படி இருக்குது, ஏன் வேண்டியிருக்கு? We have to take it with a pinch of salt சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்மக்கிட்ட வந்து அறிமுகமாகறவனை பற்றி சொல்லும்போது நம்ம ஆரம்பத்திலே நமக்கு சந்தேகம் வரணும். இவங்ககிட்ட நம்ம ஓரளவு தான் எல்லா விஷயத்தையும் சொல்லி நம்மளுடைய படங்களை போட்டு அங்கே போகிறது. அப்புறம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாம் பழகினதுக்கப்புறம் போனாக்கா இதை மாறணும்னு நான் இருந்தால் கூட இவங்க நினைத்தது மாதிரி அந்த நபர் இல்லாவிட்டால் கூட இவ்வளோ நாள் பழகினுடைய நெருக்கம் என்ன பண்ணிடுது, அவங்கள ஒரு கட்டாயத்துக்கு ஆளாக்கிடுது.
ஓகே, ஸோ நீங்கள் நடுவில் சொல்லிட்டு இருந்தீங்க சோஷியல் மீடியா கேசஸ் எல்லாம் பற்றி சொல்லும்போது ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து போடுறது, அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, போடவே கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்துறீங்களா?
அதாவது இந்த சோசியல் மீடியாங்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். மெடிக்கல்லேருந்து நல்ல நண்பர்கள்லேருந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் வருது. ஆனால் அதற்கு கூடவே சேர்ந்து கெட்ட விஷயங்கள் வருது. ஒரு நல்ல விஷயங்கள் வரும்போது அதன் கூடவே சில கெட்ட விஷயங்களையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு தான் வரும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதை பயன்படுத்துவருடைய கோளாறு, அந்த மீடியாவினுடைய அந்த உபகரணத்தினுடைய கோளாறு கிடையாது. அதை நல்லவன் கையில் போகும்போது நல்லதுக்கு பயன்படும், கெட்டவர்கள் கையில் போகும்போது கெட்டதாக பயன்படும். அப்படிங்கும்போது நாம் வந்து அதிலேருந்து நம்மளை காத்துக்கணும்னா அதை வந்து நம்ம உபயோகப்படுத்துறதுல கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கணும். அதே மாதிரி தான் இந்த சோசியல் மீடியாவில் படங்களை போடுறதுங்கிறத ஒரு லிமிட்டை தாண்டி போகும்போது அதை மிஸ்யூஸ் பண்ணி போட்டுடுறாங்க. அதனால் அதிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும்னு சொன்னால் நிச்சயம் அது மாதிரி தவிர்ப்பது நல்லது.